ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு G M S Namma Ooru டிராக்டரில் எட்டு வண்டி கொண்டு வந்துக்கிறேன். எட்டு வண்டி அப்படியே ஒரு புது ஷோரூம் கண்டிஷனாக சொல்லலாம். வண்டி எல்லாமே நியூ பிராண்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு எட்டு வண்டியும் தனித்தனியாக காட்டுறேன். வாங்க ஒரு ஒரு வண்டியாக போயிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க எட்டு வண்டியும் பாருங்கள். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வண்டி என்ன வண்டி பார்க்க போறோம்னா Sonalika மகாபலி பார்க்க போகிறோம். ஏற்கனவே படத்துல பாகுபலி பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு மகாபலி பார்க்குறீங்க. மகாபலியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு கீர் வண்டி வரும். இந்த வண்டி அஞ்சு கீர் வண்டி வரும். இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்கன்னா dual clutch, reverse P T O, oil brake, power steering. இந்த வண்டியில் இண்டிபெண்டன்ட் பிடிஓ லிவர் தனியாக வந்துடும். இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா கேட்குறோம். விலை கம்மி பண்ணி கொடுத்துடலாம். யாராவது லோன் போடுற லோன் ஆப்ஷன் இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு ஃபுல் லோனே வாங்கி கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு வண்டி பாருங்க. இன்னைக்கு ரெண்டாவது வண்டி என்ன வண்டி பார்க்க போறோம்னா Sonalika வில் டிஐ செவன் ஃபோர் ஃபைவ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி மாடலாக பார்த்து பார்த்தீங்கன்னா மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல். ஓடிக்கிற ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது மணி நேரம் தான் வண்டி ஓடி இருக்கும். ஒரு நியூ பிராண்ட் வண்டின்னே சொல்லலாம். டயரில் பாருங்க, எம்ஆர்எஃப் எழுத்து கூட அப்படியே இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Sonalika seven four five oil brake, reverse P T O, dual clutch, reverse P T O வந்துடும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வண்டி இண்டிபெண்டன்ட் பிடிஓ இதுக்கும் தனியாக வந்துடும். அந்த வண்டி வைக்கப்பாரில் ஓட்டுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். அந்த விலையை இந்த ரேட்டு ஃபிக்ஸட் கிடையாது, கம்மி பண்ணி கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு வண்டி பாருங்க.
மூணாவதாக என்ன வண்டி பார்க்க போகிறோன்னா ஈச்சர். ஈச்சரில் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட் ஃபைவ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் இன்ஜின் வந்துடும். இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். வண்டி ஒரு நியூ பிராண்டாகவே இருக்கும். இந்த வண்டி ஓடிக்கிற ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது மணி நேரம் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டி ஒன்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகல. யார் எடுக்கிறாங்களோ அவங்க பேர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி ஒரு புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் இது. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். ரேட்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா கேட்குறோம். யார் எடுக்கிறாங்களோ அவங்க பேர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க வண்டி பாருங்க. நாலாவது என்ன வண்டி பார்க்க போறோம்னா இதுக்கு முன்னாடி பல்வான்னு விட்டுருந்தாங்க. இப்போ வந்து forse sanman வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா forse sanman ஆறாயிரம். இது forse sanman ஆறாயிரம் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூவல் கிளச்சர் யூஎஸ் ஃபிட்டோ. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இது ஓடிக்கிற ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட் அறுநூத்தி நாற்பது ஹவர் வண்டி ஓடி இருக்கும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி ஒரு நியூ பிராண்டில் இருக்கும். இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். இதை விலை கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க வீடியோவில் இந்த வண்டிக்கு லோன் ஆகுமான்ட்டு. இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லோன் பண்ணி தரலாம். வாங்க வண்டி பாருங்க.
அஞ்சாவது என்ன வண்டி பார்க்க போறோம்னா johndeere ஐம்பது ஐம்பது டி பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய கஸ்டமர் நம்ம கஸ்டமர் நிறைய கேட்டிருந்தா johndeere ஜாண்டியர்னு கேட்டிருந்தாங்க. நிறைய கஸ்டமர் எல்லாம் எவ்வளோ கஸ்டமர் johndeere வண்டி வேணும் johndeere வண்டி வேணும்னு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு நியூ johndeere வண்டி காட்ட போகிறோம். இந்த johndeere வண்டியின் மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல். ஓடிக்கிற ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நானூறு ஹவர் வண்டி ஓடி இருக்கும். ஒரு நியூ வண்டினே சொல்லலாம் இந்த வண்டியை. இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல். இது வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப் சாரி ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அஞ்சாவது என்ன வண்டி பார்க்க போறோம் அஞ்சாவது என்ன வண்டி பார்க்க போறோம்னா ஒரு johndeere வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய கஸ்டமர் நம்ம கஸ்டமர் johndeere வண்டி வேணும் johndeere வண்டி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு ஒரு நியூ johndeere காட்டுறோம். அந்த johndeere மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல், மூணு மாதம் வண்டி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஃபர்ஸ்ட்ல கிடையாது, மூணு மாதம் வண்டி தான். இந்த வண்டி ஓடிக்கிற ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நானூறு ஹவர் வண்டி ஓடி இருக்கும். ஒரு நியூ பிராண்டில் இருக்கும். இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல். இந்த வண்டி கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். இந்த விலையும் பிக்சட் கிடையாது. வாங்க கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு வண்டி பாருங்க. ஆறாவது என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா power track power track Hero fifty பற்றி தான் பார்க்க போகிறோம். Power track Hero fifty four wheel drive. இது மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி வண்டி. Power track Hero fifty four wheel drive. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
இன்னைக்கு ஏழாவதா என்ன வண்டி பார்க்க போறோம்னா ஏசிஇ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஏசி வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல். ஓடிக்கிற ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பது ஹவர் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குறோம். இந்த விலையும் பிக்சர் கிடையாது, நேரில் வாங்க கம்மி பண்ணி கொடுத்துடலாம். போயிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு வண்டி பாருங்க. இன்னைக்கு எட்டாவதா என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா forse sanman பற்றி தான் பார்க்க போகிறோம். forse sanman six thousand இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. இந்த ஓடிக்கிற ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பது ஹவர் வண்டி ஓடி இருக்குது. இது ஒரு நியூ கண்டிஷன் வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டி புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். வண்டி நல்லாவே இருக்கும் அந்த வண்டி. இந்த ஓடிக்கிற ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாப் எழுநூற்றி முப்பது மணி நேரம் ஓடி இருக்கும். மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறோம். இந்த ரேட்டு பிக்சட் கிடையாது, வாங்க கம்மி பண்ணி கொடுத்துடலாம். வீடியோக்குள்ளே போயிட்டு வண்டி பாருங்க. இந்த எட்டு வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் பொன்பத்தி கிராமத்தில் தான் வண்டி இருக்குது. அந்த வீடியோ பார்த்துட்டு அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், கால் பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு வண்டியும் விசாரிச்சுட்டு வாங்க. தூரமாக இருந்து கால் பண்ணுறாங்க, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, கேரளாலேருந்து கூட கால் பண்ணுறாங்க. அனைவரும் நம்பர் போட்டிருக்கோம், நம்பர் பார்த்து கால் பண்ணிட்டு ஃபுல் டீட்டெயில் கேட்டுட்டு வாங்க. வீடியோ பார்க்குற அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி, வணக்கம்.